வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. 10ஆம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் 4:30லேருந்து 7 மணி மட்டும் இருப்பேன். ஸோ 10ஆம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில், கேடிசி நகர், சாயங்காலம் 4:30லேருந்து 7 வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சாட்டர்டே, நான் வினோதோட பேச போறேன். மார்க்கெட் மேலேயும் கீழே எங்கேயும் போகல. மார்க்கெட் ஒரு மாதிரி டயர்டா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல கீழே இறங்குறச்ச நம்மளோட கன்சிடர் பண்ற பட்டாஸ் லிஸ்ட்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓவராலாக மார்க்கெட் ஸ்டேபிளாக இருக்குது. மார்க்கெட் வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. இப்போ வெரி ஃபியூ பார்கெயின் பைஸ் இருக்குது. பட் நம்ம கன்சிடர் பண்ண லிஸ்ட்டில் ஸ்டாக்ஸ் are still there. நீங்கள் நாட்கோ, கர்நாடகா பேங்க்லாம் டெஃபினட்டாக you can still consider them for very cheap valuations and இந்த ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணுங்க. அது மாதிரி ஃபேன்சி பேங்க் ஸ்டாக்ஸ் எல்லாம் யாரோ சொல்கிறத வாங்குறதுக்கு பதிலாக stick to fundamentals. Federal Bank is relatively cheap. South Indian Bank is relatively cheap. Karnataka Bank is relatively cheap. And gold loan companies are very cheap. IIFL ஆனது எல்லாருக்கும் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த arbitrary SEBI and RBI actions கூட மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணியிருக்கு in terms of Manappuram. But இது மாதிரி பிளட் ஆன் the street இருக்கிறச்ச நீங்கள் வாங்கணும். வெயிட் பண்ணாதீங்க. வெயிட் பண்ணால் you will pay the price. Then there are stocks like Tata Chemical. Totally unrelated ரீசனுக்கு it shot up by 400 rupees. 1300க்கு மேலே நேற்று பார்த்தேன். This is something which I don't agree with. ஏன்னா இது வந்து ஃபண்டமெண்டலி ஸ்டாக் ஏறலை. I don't want to take credit for that. But இது எதனால ஏறி இருக்குன்னா, டாடா அண்ட் சன்ஸ் ஐபிஓ வரும்னு. நேற்றே நான் வினோட்ட பேசின மாதிரி டாடா அண்ட் சன்ஸ் ஐபிஓ வராது. அது ஃபார்முலா தெரிஞ்சப்போ இந்த ஸ்டாக் விழுமா இல்லை அங்கேயே இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. So let us wait and watch. But இது மட்டும் இல்லை, மற்ற எல்லா டாடா குரூப் ஸ்டாக்ஸும் ஏறி இருக்கு. Because Tata Chemicals, Tata Motors, Tata Power and Indian ஹோட்டலில் தான் residual stake of Tata Sons இருக்குது. அதெல்லாம் டோட்டல் பண்ணாதான் மிஸ்ஸிங் 10%ன்னு சொல்லுவோம். இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு ஸ்டோரி பார்த்துருப்பீங்க. ஒரு friend of Tata's for more than 50-60 years has one share of Tata and Sons, and அது வந்து அந்த ஃபேமிலியோட pride and they keep it.
ஆமாம்.
He was a director and somebody gifted the, I think JRD gifted him one share or something, and he holds that one share in Tata and Sons.
ஆமாம்.
ஸோ இது மாதிரி ஸ்டோரிஸும் நிறைய இருக்குது. It's a very emotional thing for most people.
Yes.
If it comes, will be subscribed hundreds of times, thousands of times, but it will not come.
Ah.
So அதனால டாடா கெமிக்கல்ஸ் ஏறி இருக்குன்னு எனக்கு வருத்தம். ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து இந்த மார்க்கெட் நியூஸு. மார்க்கெட் இறங்கினா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. எப்போதும் வந்து நானும் வினோதும் டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி பேசினா ரொம்ப போகிறதில்ல. பட் இன்னைக்கு இன்னொரு ப்ராடக்டை பற்றி பேச போகிறேன். ஏன்னா most of you use this loan against shares. உங்கள் ஷேர்ஸை பிளெஜ் பண்ணி மங்காத்தாடுறதுங்கிறது ஒரு பழக்கம்.
Correct.
So Vinod fished out one story of a lady who won a case against Bajaj Finance. அவங்க வந்து அந்த ஸ்டோரியை சைடில் போட சொல்கிறேன். பஜாஜ் ஃபைனான்ஸுக்கு அகேன்ஸ்டாக அவங்க 33 கோடி ரூபா வின் பண்ணியிருக்காங்க. But it took nearly 2 years for that to come. அந்த ஸ்டாக் அவங்கள்ட்ட இருந்தால் அந்த 2 இயர்ஸுக்கு மேலே அவங்க எவ்வளோ ஏறி இருக்குங்கிறது வேற விஷயம். ஸோ இந்த கேஸை பற்றி டீட்டெயில்டாக வினோத்தை கேட்டு தெரிஞ்சுப்போம். Vinod, can you tell something about the name of the case and what Economic Times is telling about it?
So இவங்க பேர் வந்து Sita Kumari. She has 133 crores arbitrary award against Bajaj Finance. Bajaj ஃபைனான்ஸ்ல வந்து அவங்க ஷேர்ஸ்லாம் பிளேஜ் பண்ணி லோன் எடுத்திருக்காங்க. லோன் எடுத்துட்டு லோன் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. Loan was running all right. அப்புறம் கோவிட் பேண்டமிக் வந்துடுது. பேண்டமிக் வரும்போது ஷேர் ப்ரைஸ்லாம் துபு துபுன்னு இறங்கிடுது.
She gave additional two big securities.
ஆமாம்.
ரெண்டு not so popular companies but very sound companies.
Yes, கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க.
ரெண்டு செக்யூரிட்டியாக கொடுத்தோன்னே இவங்க என்ன பண்ணாங்க, 10 கோடி ரூபா லிமிட்டு 20 கோடி ஆக்கி விட்டாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த ரெண்டு கம்பெனியோட ஸ்டாக் விலையும் இறங்க ஆரம்பிச்சது.
ஏன்னா அப்போதான் மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு.
மார்க்கெட் கிராஷ் ஆகுது.
இப்போ ரிகவர் ஆகணும்னு தெரியலன்ட்டாங்க பஜாஜ் ஃபைனான்ஸு.
அது பஜாஜ் ஃபைனான்ஸ் எப்போ ரிகவர் ஆகும் தெரியாதுன்னு மேலே நம்பிக்கை இல்லைன்ட்டு ஆம்பிகுவஸாக நிறைய கிளாஸ்லாம் வச்சுருப்பாங்க.
அவங்க வந்து
இது மாதிரி எல்லாம் நம்ம படிச்சிருக்கவே மாட்டோம்.
ஆமாம், கரெக்ட். என் கண்ணாப்பின்னு கைது போடுறோங்க.
கண்ணு மூடின்னு கையெழுத்து போடுவீங்க நீங்கள் எப்போ லோன்.
ஏன்னா பணம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது.
ஆமாம், ஸோ நீ கண்ணு மூடின்னு கையெழுத்து போட்ட எல்லா கிளாஸையும் யூஸ் பண்ணி இவங்கள்ட்ட லோனை ரீகால் பண்ணிட்டாங்க. நீ 10 நாளில் செட்டில் பண்ணு, இல்லாட்டா நான் ஷேரை விற்றுடுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் என்ன பியூட்டினா, இந்த அம்மா கோர்ட்டில் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா, ஆதித்ய பிர்லா ஃபைனான்ஸ்ல அவங்களும் லோன் வாங்கிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த லோனை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட ப்ரப்போசல் சைன் பண்ணி அந்த ப்ரப்போசலை கொடுத்துட்டாங்க.
லோனை விற்காதீங்க, டேக் ஓவர்.
அவங்களுக்கு ஸ்டாக்கை விற்காதீங்க, நான் டேக் ஓவர்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்படா விழுன்னு காத்துன்னு வந்துட்டு, நீ லோனை க்ளோஸ் பண்ண சொன்ன, நீ க்ளோஸ் பண்ணல, ஒரு நாளில் லோனை க்ளோஸ் பண்ணு அப்படின்னு க்ளோஸ் பண்ண சொல்லி டப்புன்னு ஷேரை வந்து அவங்க டேரக்டர்ஸுக்கே சீப்பாக விற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆ அவங்களே வாங்கி
இப்போ நான் பிளெஜ் பண்ணி உங்கள் ஷேர் என்கிட்ட பிளெஜாக இருக்குன்னா 10 ரூபா ஷேரை 5 ரூபாய்க்கு வினோத் டே ஷேர் 5 ரூபாய்க்கு வாங்கிக்க அப்படின்ட்டு 5 ரூபாய்க்கு விற்றுட்டு 5 ரூபா தான் உனக்கு வந்ததுன்னு சொல்லி அவங்க லோனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வினோத் வாங்கி அதை 10 ரூபாய்க்கு விற்றுட்டாங்க.
லபக்குன்னு மூழ்கிட்டாங்க. ஆ ஆமாம்.
இதெல்லாம் நடக்குமா?
இதெல்லாம் வந்து பழைய படத்துல ரியல் எஸ்டேட்ல நடக்கும். மீனிங் ரியல் எஸ்டேட் தான் முன்னாடி இப்படி கடனா வச்சிருப்பாங்க. அப்புறம் இது மாதிரி இதெல்லாம காய்ப்பாங்க. ரொம்ப சோக கதையை காமிச்சிட்டு அந்த பேங்க்காரன் ஃபைனான்ஸ்காரன் வந்து ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டியை பிடிங்கிடுவான். நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் படம்லாம் நிறைய அப்படி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஷேர் டாக் ஷேர் வச்சு பண்றாங்க.
அவன் வந்து பிடிக்கிட்டு இதில் பியூட்டி என்னென்னா டேரக்டர் எம்ப்ளாயீஸ்க்கே அந்த ஷேரை விற்றுட்டு அவன் ஃபுல் ப்ரைஸில் அதை வெளில விற்றுட்டான்.
ஆமா, கரெக்ட்.
அதே மார்க்கெட் ரேட்டில் விற்றுருந்தாலும் அந்த லேடிக்கு ஏதாவது கிடச்சிருக்கும்.
ப்ராஃபிட்ல வித்துட்டான். ஆமா,
ஸோ இதெல்லாம் பார்த்து அவன் கிளைம் பண்ணி கிளைமு கேஸ் போட்டபோது ப்ரூவ் பண்ணி அந்த லேடி ஒரு கேஸை போட்டு 3 வருஷம் கழிச்சு ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் என்ன வந்ததுன்னா, பஜாஜ் ஃபைனான்ஸ் இது மாதிரி ஆர்பிட்ரியாக பண்ண முடியாது, டைம் கொடுத்துருக்கணும், கொடுக்கல தப்பு.
ப்ரூவ் பண்ணிட்டா எல்லாத்தையும். பஜாஜ் ஃபைனான்ஸ். கரெக்ட். ம்
இந்த லேடி சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஆதித்யா பிர்லாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாமே, ஏன் நீங்கள் பண்ணல எல்லாம் கேள்வியை கேட்டுட்டு அவங்களுக்கு 32 கோடி ரூபா கொடுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா
ஒன்று நீங்கள் என்ன நினைப்பீங்க, 32 கோடி நல்லா காசு அடிச்சிட்டாங்கன்னு.
ஆமா,
அவங்க கேட்டது 55 கோடி, கிடச்சது 32 கோடி.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ அப்படியே இவன் பே பண்ணிட்டா கூட இவன் முடிஞ்ச மட்டும் பே பண்ணுறதை அவாய்ட் பண்ணுவான். அவன் என்ன பண்ணுவான்னா எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுத்து தான் அந்த பணத்தை திரும்பி தருவான்.
Correct.
So more than actually losing because of this, imagine இந்த 2 years 3 இயர்ஸில் மார்க்கெட் எவ்வளோ தூரம் அப்ஸ்விங் ஆயிருக்குன்னு.
இந்த ஷேர்லாம் வச்சிருந்தானா எங்கேயோ போயிருக்கும்.
So she has missed the entire dividend, bonus, shares எல்லாமே எங்கேயோ போயிருக்கும்.
Dividend, bonus. ஆமாம், கரெக்ட்.
இதில் என்ன நீங்கள் மாரல் ஆஃப் the ஸ்டோரினா, நீங்கள் தெரியாமல் கையெழுத்து போட்டீங்கன்னா உங்கள் சைடில் நியாயம் இருந்தால் கூட
அது கூட மாரல் இல்லை. மாரல் என்னன்னா கடனே வாங்காத.
இல்லை, அவன் என்னைக்கு வேணால் உன்னை க்ளோஸ் பண்ணுவான்.
கரெக்ட்.
இதே மாதிரி ரிக் குரியன் ஒருத்தர் இருந்தான், ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹைலைட் பண்ணு. ரிக் குரியன் யார் தெரியுமா? வாரன் பஃபட்டோட தேர்ட் பார்ட்னர். 3 பேர் சேர்ந்து தான் பெர்க்ஷயர் ஹாத்வே வாங்கினாங்க.
ஆமா
வாரன் பஃபட்டு, சார்லி மங்கரும் ரிக் குரியனும் 3 பேர் இருந்தாங்க. $40 இருந்தது பெர்க்ஷயர் ஷேர்ஸ் 1968.
ஆமா,
அவன் சப்ஸ்டான்ஷியலாக வச்சுருந்தான். அவன் என்ன பண்ணான், அதை பிளெஜ் பண்ணி மகாத்தா ஆடினு தான் மார்க்கெட்டில். அப்போ ஒரு பெரிய ரேலி வந்தது. இது மாதிரி டப்புன்னு ரேலி முடிஞ்சது லேட் 60s. Rally முடிஞ்சோடனே எல்லாரும் அந்த பெர்க்ஷயர் ஷேர்ஸை விற்க ஆரம்பித்தாங்க. இருக்கிறதே 40 டாலருக்கு இருக்கிற ஷேரெல்லாம் என்கிட்ட கொடுன்னு முழு பூசணிக்காவை நம்ம பஃபட்டே வாங்கி சாப்பிட்டாரு. ஏன்னா அவன்கிட்ட தான் கேஷ் இருந்தது.
ஆமா
கேஷ் இருந்தால் அவன் கம்பெனி ஷேரை அவனே வாங்கிட்டான்.
ஆமா,
நெட் ரிசல்ட்டு ரிக் குரியனை நம்ம மறந்துட்டோம்.
யாருன்னே கூட தெரியாது இப்போ.
யாருன்னே தெரியும், யாராவது போய் கூகுள் பண்ணி பாருங்க.
எல்லாரும் இப்போ கூகுள் பண்ணிட்டு இருப்பாங்க. ம்,
இதில் வந்து காசு பண்ணது 2 பேர். ஒன்று வாரன் பஃபெட்டு, ரெண்டாவது அண்ணன் சார்லி மங்கர். இது நம்ம ரொம்ப நல்லவங்க அவங்க. இவனே இதுதான் பண்ணுவான் லோனுக்கு ஷேர்ஸ் இருந்தா. அதனால தயவு செஞ்சு இது மாதிரி லோன்லாம் எடுத்து சீதா குமாரி மாதிரி திராணி கிடையாது. என்ன ஆகும்னா முக்கால்வாசி நேரம் தாத்தா மாதிரி ஆள் ஒருத்தன் உட்காந்துனே இருப்பான். நீ வித்தா அவன் தூக்கிடுவான், பீட்டா தூக்கிட்டு போயிடுவான். லாக்கா தூக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பீட்டா சொல்ல மாட்டான், அப்பீட்டுக்குன்னு பம்பரத்தில் யூஸ் பண்ணுறது. லாக்கா தூக்கிடுவான், அவ்வளோதான் காலி நீ.
கரெக்ட்.
அதனால இதே மாதிரி தான் ஒரு பெரிய ஆர்கிட் கெமிக்கல்ஸ்னு ஒரு பெரிய கம்பெனி ஸ்டாக் ஒரு புரோக்கர்கிட்ட பிளெஜ் பண்ணி காணாமல் போய் அந்த ப்ரமோட்டர் இன்னைக்கு சோத்துக்கு எல்லாத்தையும் வச்சுருக்காரு. அதே மாதிரி கேஸ் தான் இங்கேயும் நடக்கும்.
கரெக்ட்.
அதனால் தயவு செஞ்சு ஷேர்ஸை பிளெஜ் பண்ணி வயடாதீங்க. ஒரு ரியல் கேஸ் எடுத்து உங்களுக்கு காமிச்சேன்.
கரெக்ட்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.